இந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் இரண்டாம் பகுதி பார்த்துட்டு இருக்கோம். அதுல 100 தென் குரங்காடு துறை ஆடுதுறைன்னு அழைக்கப்படுகிறது. திருச்சிற்றம்பலம். பரவ கெடும் வல்வினை பாரிடம் சூழ இரவிற் புறங்காட்டிடை நின் நெறியாடி அரவச் சடையனன் அந்தணன் மேய அழகார் புறவ பொழில் சூழ் kurangadu துறையே. இடுகாட்டில் எரியும் தீயை கையில் ஏந்தி ஆடல் புரிந்து பாம்பை சடையில் கொண்டு விளங்கும் அந்தணனாகிய எம்பிரான் பொருந்தி விளங்கும் இரவில் மலர்கள் பூக்கும் எழில்கள் சூழ்ந்த kurangadu துறையை போற்றி தொழுது போற்ற துன்பங்கள் எல்லாம் கெட்டு அழியும். விண்டார் புறமூன்றெரித்த விமலன் இண்டார் புறங்காட்டிடை நின்றாரெடியாடி வண்டார் கருமென் குழல் மங்கையர் பாகம் கொண்டான் நகர்போல் kurangadu துறையே. முப்புறத்தை எரித்த இறைவன் இடுகாட்டில் தீயேந்தி ஆடல் கொண்டு உமை அம்மையை ஒரு பாகம் கொண்ட எம்பிரான் விளங்கும் ஊர் kurangadu துறை. நிறைவில் புறம் காட்டிடை நேரிழையோடும் இறைவில் எரியான் மழுவேந்தி நின்றாடி மறையின் ஒளியால் வானவர் தானவர் ஏத்தும் குறைவில்வனூர் kurangadu துறையே. இடுகாட்டில் எப்பொழுதும் எரியும் தீயையும் மழுவையும் கையில் ஏந்தி உமையோடு ஆடல் புரியும் மறைகளின் ஒளியும் தேவர்களும் அரக்கர்களும் வணங்கி போற்ற இறைவன் விளங்கு மதவூர் kurangadu துறையே. விழிக்கு நுதன் மேலொருவன் வெண் பிறை சூடி தெழிக்கும் புறங்காட்டிடை சேர்ந்தெறியாடி பழிக்கும் பரிசே பலி தேர்ந்தவனூ பொன் கொழிக்கும் புனல் சூழ் kurangadu துறையே. பிறைமதியை அணிந்து இடுகாட்டில் தீயை கையில் ஏந்தி விளங்கும் இறைவன் ஊர் சிறப்பு மிகு செல்வமும் புனல்வளம் கொண்ட kurangadu துறையே ஆகும். நீரார் தருமேனியன் நெற்றியார் கண்ணன் ஏறார் கொடியம் மிரையீன் தெரியாடி ஆறார் சடையன் தனன் ஆயிழையோளார் கூறா நகர்போல் kurangadu துறையே. திருநீறு அணிந்த நல் மேனியன் நெற்றிக் கண் கொண்டவன் காலை கொடியன் தீயினை ஏந்தும் ஆடல் வல்லவன் கங்கையை சூடிய அந்தணன் உமையொரு பாகன் அவன் உறைவது kurangadu துறையே.
நளிரும் மலர் கொன்றையுறை நாறும் சுரந்தை துளிரும் சுளவி சுடு காட்டு எரியாடி மிளரும் அறவார் தவன் வியக்கோயில் குளிரும் புனல்சூழ் kurangadu துறையே. கொன்றை மலரும் கரந்தை மரத்தின் தளிரையும் அணிந்து இடுகாட்டில் தீயை கையில் ஏந்தி ஆடும் பாம்பை அணிந்து விளங்கும் ஈசன் ஊர் kurangadu துறையே. பழகும் வினை தீர்ப்பவன் பார்ப்பதியோடும் முழவம் குழல் மொந்தை முழும் பொறி ஆடும் அழகன் அயில் மூவிலைவேலேந்தும் குழகன் நகர்போல் kurangadu துறையே. வினைகளை தீர்ப்பவன் உமையோடு முழவும் குழலும் தீயும் கையில் ஏந்தி ஆடல் புரியும் பெருமாள். சூலப்படை ஏந்தியவன் இருக்கும் இடம் kurangadu துறையே. வரையார் தெடுத்தரக்கன் வலியொல் கல் நிறையார் விரலால் நெரு திட்டவனுர் ஊராம் கரையார்ந்து திழி காவேரி கோலக்கரைமேல் குறையார் பொழிசூழ் kurangadu துறை. ராவணன் அங்கதையை அழித்து பின்னர் அவன் பக்தி செய்ய அருளியவன் ஊர் காவேரி கரையில் உள்ள எழில் சூழ்ந்த kurangadu துறையே ஆகும். நெடியவனோடு நான்முகனும் நினைவொன்னாய் படியாகி பண்டங்களின் ரெடியாடி செடியார் தலையேந்திய செங்கண் வெள்ளேற்றின் கொடியார் நகர்போல் kurangadu துறையே. திருமாலுக்கும் நான்முகனுக்கும் அரியவனான பாண்டுரங்கன் கூத்தாடியும் தீயை கையில் கொண்டும் பிரம்ம கபாலத்தை கையில் கொண்டும் காளை கொடி கொண்ட இறைவன் மேவும் ஊர் kurangadu துறையாகும். துவருடையோ டமலர் சமணர்கை கவர்வாய் மொழிகால் தல் செய்த தவனூராம். நவையார் மணிப்பொன் அகில் சந்தனம் முந்தி குவையார் கரை சேர் kurangadu துறையே. சமணர் பௌத்தர் கீழ்மக்கள் அவர்கள் மக்களை கவரும்படி பேசும் பேச்சுக்களை கேளாதீர்கள். அத்தகைய உயர் மக்கள் வாழும் இடம் இவ்வூர். இங்கு பொன்னும் மகிழும் சந்தனமும் சேர உள்ள இடம் kurangadu துறையாகும். நல்லார் பயில் காழியுள்ள ஞான சம்பந்தன் கொல்லேருடையான் குறுங்காடு துறைமேல் சொல்லார் தமிழ்மாலை பத்தும் தொழுதேத்த வல்லவரார் வானவரோடுறைவாரே. கழுமலர் வாழும் ஞான சம்பந்தன் kurangadu துறை என்னும் இத்தலத்தில் பாடிய இந்த தமிழ் மாலையால் இந்த பதிகங்களை படித்து தொழுது போற்றும் பக்தர்கள் முக்தி பேரறிந்து மகிழ்ச்சியோடு விளங்குவார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.